வணக்கம். சென்னை perugudi ரயில் நிலையத்திற்கு அருகே உள்ள சதாசிவம் சாலையில் கட்டுமானம் நடந்து வரும் நிலையில் திடீரென நூறு அடிக்கு மேல் சாலை வெடிப்புடன் உள்வாங்கியதால் குடியிருப்பு வாசிகள் அதிர்ச்சி. சென்னை அடையாறு மண்டலம் பதிமூன்று வார்டு நூத்தி எழுபத்தி எட்டுக்கு உட்பட்ட தரமணி சதாசிவம் பிரதான சாலையில் ஐரா ப்ராப்பர்ட்டிஸ் என்ற கட்டுமான நிறுவனம் மூலம் கட்டிடம் கட்டி பணி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் கட்டிடத்திற்கு பேஸ்மெண்ட் அமைப்பதற்கான பள்ளம் தோண்டப்பட்டதன் காரணமாக கனரக இயந்திரங்கள் மூலம் அதனை பலப்படுத்தும் வேலை செய்து கொண்டிருந்த பொழுது திடீரென பாதுகாப்பு வேலிகள் உள்வாங்கியது. மேலும் அதனைத் தொடர்ந்து அருகே உள்ள சாலையில் சுமார் நூத்தி ஐம்பது அடிக்கு மேலாக பலத்த வெடிப்புடன் சாலையில் பள்ளம் ஏற்பட்டு உள்வாங்கியது. இதனால் அருகில் உள்ள கட்டிடங்களில் உள்ள குடியிருப்பு வாசிகள் அதிர்ச்சி அடைந்தனர். மேலும் அருகாமையில் உள்ள கட்டிடங்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடுமோ என்ற அதிர்ச்சியுடன் அனைவரும் வெளியே நின்று வருகின்றனர். தகவல் அறிந்த சம்பவ இடத்திற்கு வந்த ரீஜனல் டெபுட்டி கமிஷனர் ஆதப் ரசூல் சேதங்கள் குறித்து ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.